சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், அதிமுகவிலிருந்து கூண்டோடு நீக்கம், எடப்பாடி பழனிசாமி கட்சியினருக்கு எச்சரிக்கை. தமிழக அரசில் பரபரப்பான நகர்வுகளுக்கு பெயர் பெற்ற அதிமுகவில் தற்போது ராமநாதபுரம் மாவட்ட நிர்வாகிகள் மீது ஒழுங்கு நடவடிக்கை பாய்ந்திருக்கிறது. கட்சியின் கொள்கை மற்றும் குறிக்கோள்களுக்கு முரணாக செயல்பட்டதாக கூறி மாவட்ட அளவிலான முக்கிய நிர்வாகிகள் 4 பேரை அக்கட்சியின் பொதுச்செயலர் எடப்பாடி பழனிசாமி அடிப்படை உறுப்பினர் உட்பட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்து அதிரடியாக நீக்கியிருக்கிறார். அதிமுக தலைமையில் வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ அறிவிக்கையின்படி ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த சீமான் மரைக்கார், சீனி காதர் மொய்தீன் பக்கர் மற்றும் ஹமீது அப்துல் ரஹ்மான் மரைக்கார் ஆகிய நால்வரை மீது இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இவர்கள் நால்வரும் கட்சியின் கட்டுப்பாட்டை மீறி செயல்பட்டதாகவும் தலைமைக்கு எதிராக களங்கம் விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்டதாகவும் புகார்கள் எழுந்தன. இதனைத் தொடர்ந்து கட்சியின் ஒழுங்கு நடவடிக்கை குழுவின் பரிந்துரையின் பேரில் இந்த நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிகிறது. சமீப காலமாக ராமநாதபுரம் மாவட்ட அதிமுக கோஷ்டி பூசல் மற்றும் கட்சி விரோத செயல்பாடுகள் குறித்து தலைமைக்கு தொடர்ந்து புகார்கள் சென்று கொண்ட வண்ணம் இருந்தது. குறிப்பாக எதிர்வரும் தேர்தலை கருத்தில் கொண்டு கட்சியை பலப்படுத்தும் நோக்கில் எடப்பாடி பழனிசாமி பல்வேறு மாற்றங்களை செய்து வருகிறார். அந்த வகையில் கட்சியின் ஒற்றுமையை குலைக்கும் வகையில் செயல்படுபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கருணையை காட்டப்படாது என இந்த ஒழுங்கு நடவடிக்கை கூறப்பட்டது. அப்படி இருக்கும் சமயத்தில் இவர்கள் 4 பேரும் ஒரேடியாக நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தான் எடப்பாடி பழனிசாமி மட்டும் தனியாக இந்த தேர்தலை சந்திக்கலாம் என்று இருப்பாரோ என்றுதான் மக்களுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் அவரின் செய்கையானது இப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அனைவரையும் கட்சியிலிருந்து நீக்கிவிட்டார், நீக்கிக் கொண்டே இருக்கிறார். இது என்னவாகத்தான் இருக்கும் என்பதும் தற்போது சந்தேகத்தையும் விளைவித்து இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னத்தான் நடக்கிறது என்பதையும்.